இந்த வரலட்சுமி விரதம் இதை வந்து நம்ம எப்படி மேற்கொள்ளணும் அப்படின்னா மூன்று நாட்கள் வந்து இதை கொண்டாடணும். முதல் நாள் வெள்ளிக்கிழமை, இப்போ வரலட்சுமி விரதம் முதல் நாள் வியாழக்கிழமை முதல்ல அம்மனை வீட்டுக்கு வரவழைக்கணும். அடுத்ததாக வெள்ளிக்கிழமை தான் தான் வரலட்சுமி விரதம் பூஜை பண்ணணும். அடுத்ததாக சனிக்கிழமை புனர் பூஜை. இப்படி மூன்று நாட்கள் இந்த வரலட்சுமி விரதத்தை கொண்டாடணும். இப்போ இல்லை, சில பேருக்கு வேறு பழக்கம் இருக்குது. எப்படின்னா வெள்ளிக்கிழமையே அம்மனை வீட்டுக்கு அழைச்சி வெள்ளிக்கிழமையே வரலட்சுமி பூஜையும் பண்ணி சனிக்கிழமை ஒரு நாள் விட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை புனர் பூஜை செய்கிறது அப்படிங்கிறது பழக்கம் இருக்குது. இல்லை, நாங்கள் இந்த வருஷம்தான் முதல் முதலாக இந்த வரலட்சுமி விரதம் பூஜையை தொடங்க போகிறோம், தாராளமாக நீங்கள் தொடங்கலாம். நீங்கள் முதல்ல தொடங்குறீங்க அப்படின்னா எளிமையாக அம்மன் படத்தோட லக்ஷ்மி புகைப்படத்தோட ஆரம்பிக்கலாம். நீங்கள் வந்து இந்த வருடம் செய்து பார்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த ஒரு முழு மனநிறைவு கிடைக்குது, இல்லை முழு உங்களுக்கு ஒரு தெரியும், நீங்கள் அந்த பூஜை செஞ்சு பார்க்கும்போதே உங்கள் மனசில் ஒரு மன திருப்தி, மன அமைதி எல்லாமே தெரியும். நீங்கள் அதை பொறுத்து அடுத்தடுத்த வருடங்கள் கூட கலசம் வச்சுக்கலாம். இல்லை நான் இந்த வருடமே கலசம் வச்சு தான் கொண்டாட ஆரம்பிக்க போகிறேன், தாராளமாக செய்யலாம். இப்போ எந்தெந்த நேரத்துலலாம் இதை செய்யலாம் அப்படின்னு நம்மளுக்கு முதல்ல தெரியணும். இப்போ வியாழக்கிழமை மாலை நேரத்தில் அம்மனை வீட்டுக்கு அழைக்கணும். அதற்கு உகந்த நேரமாக நம்ம மாலை ஆறு மணிலேருந்து ஏழு முப்பது மணி வரைக்குமான நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்தது வெள்ளிக்கிழமை அழைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு இருபதுக்குள்ளே நீங்கள் அம்மனை வீட்டுக்கு அழைச்சிக்கலாம். இப்போ அடுத்ததாக வெள்ளிக்கிழமை பூஜை நேரம். நீங்கள் வியாழக்கிழமை அம்மனை அழைச்சாலும் சரி, வெள்ளிக்கிழமை அழைச்சாலும் சரி, இந்த வெள்ளிக்கிழமை பூஜை நேரம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒன்று தான். இந்த வெள்ளிக்கிழமை பூஜை நேரம் எப்பவும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்தரை மணிக்குள்ளே நீங்கள் பூஜை செஞ்சுக்கலாம். இல்லை எங்களுக்கு காலை நேரம் ஒத்து வராது அப்படின்னு நினைக்கிறவங்க மாலை ஆறு மணிக்கு மேலே எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் வரலட்சுமி பூஜையை செஞ்சுக்கலாம்.